சொல்லுங்கள்.
சார், ஈவெண்ட்டை பற்றி சொல்லுங்க.
ஈவெண்ட் வந்து டயாபூஸ்டர்னு சப்ளிமெண்ட்டில் சர்க்கரை நோயாளிகளுக்காக ஒரு ப்ராடக்ட் அறிமுகமாயிருக்கு. ஸோ அது டாக்டர் கையில், அவங்க டாக்டர்ஸ் கையில் அதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா டாக்டர்ஸ் வந்து தரமான ப்ராடக்ட் இருந்தால் அதை மக்களுக்கு சேவையாகவே அவங்க, ஏன்னா டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் மக்கள்கள் அனைவரும் ஆரோக்கியமாக வாழணுங்கிற ஒரு எண்ணம். ஸோ அப்படிப்பட்ட அவங்க டாக்டர் கையில் இந்த ப்ராடக்ட் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட், டயாபூஸ்டருங்கிற ஈவெண்ட், அந்த ப்ராடக்டை சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட் வச்சுருக்கோம்.
அந்த ப்ராடக்ட் பற்றி சொல்லுங்கள் சார், அது என்ன பேஸ்டு ப்ராடக்ட், என்னென்ன கண்டென்ட்ஸ்?
ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்டு. இது வரைக்கும் வந்து இந்தியாவில் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சப்ளிமெண்ட்டில் எந்தவித இதுவும் கிடையாது. சப்ளிமெண்ட் இருக்குது, எஸ், 2-3 ப்ராடக்ட் இருக்குன்னா அது வந்து எனர்ஜியை கொடுக்கும், ஒரு ஹார்லிக்ஸு இந்த மாதிரி ஐட்டங்கள். ஆனால் பர்டிகுலராக வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சப்ளிமெண்ட் கிடையாது. அவங்க மக்களுக்கு ஏற்படக்கூடிய, அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை தடுக்கிறதுக்கான ஒரு சப்ளிமெண்ட் கிடையாது. ரெண்டாவது, முதல்ல இப்போ சர்க்கரை நோயாளி ஆரம்பத்தில் மாத்திரை எடுப்பாங்க, அப்புறம் அது பத்தலைன்னு பவர் கூடும், அது பத்தலைன்னு இன்சுலினுக்கு போவாங்க, இன்சுலின் யூனிட்டை கூட்டுவாங்க. யூனிட்டை கூட்டினாலும் காலில் புண்ணு வரும், காலை வெட்டணும், கையை வெட்டணும்னு வரும். அதெல்லாம் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை ஆரோக்கியமாக்கி தர்றதுக்காக இது ஒரு சப்ளிமெண்ட். இப்போ வந்து சர்க்கரை நோயாளி ரொட்டி எடுங்க, அது எடுங்க, இது எடுங்கங்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இதையும் சேர்த்து எடுங்க, உங்கள் வாழ்க்கையை செக்யூர் ஆக்கிக்கங்க. அதனுடைய நோக்கம்தான் dia booster.
இது என்ன வகையான மெடிசன் சார்? இது அலோபதியா?
இது மெடிசன் கிடையாது, மெடிசன் கிடையாது. மெடிசன் அலோபதியோ சித்தாவோ ஆயுர்வேதாவோ யுனானியோ கிடையாது. இது வந்து ஒரு உணவு மூலக்கூறுகளால் தயாரிக்கப்பட்ட ஒரு food supplement.
Food supplement.
Any type 1, type 2 age limit கிடையாது. இன்னும் இப்போ தான் ஆரம்பிக்குது. இன்னும் 5 வருஷம் 10 வருஷம் ஆச்சுன்னா 18லேருந்து 20 வயசு காரங்களுக்கும் சர்க்கரை நோய் தாக்கப்படும். அந்த விளைவிலிருந்து இது காப்பாற்றப்படும். மேலும் இதனுடைய சைடு நன்மைகள், சைடு எஃபெக்ட் இல்லை, நன்மைகள். ஃபேட்டி லிவர் இருந்தால் 21 நாளில் அதை வந்து பாதிக்கு பாதியாக குறைச்ச, செகண்ட் கிரேடாக இருந்தால் ஃபஸ்ட் கிரேடுக்கு வந்துடுவாங்க, ஃபஸ்ட் கிரேடாக இருந்தால் நார்மலுக்கு வந்துடுவாங்க. பேடு கொலஸ்ட்ரால் இருந்தாலும் அதையும் குறைச்சி கொடுத்துரும். ஓகே, சர்க்கரை நோய் இருக்குது, சர்க்கரை நோய் இல்லை, எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது எடுத்தால் அதனால் அவங்க சர்க்கரையுடைய அளவை குறைக்காது. ஏன்னா மருந்தாக இருந்தால் சர்க்கரைக்காக எடுக்க போகும்போது மாறும். இது வந்து சப்ளிமெண்ட்டுங்கிறதுனால எது எதுக்கு தேவையோ அந்த இதை இது கட்டுப்படுத்தும்.
இது எப்படி சார் பேஷண்ட் வந்து நிச்சயம் எடுத்துக்கலாமா, இல்லைன்னா டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி?
டாக்டர்கள் உதவி இருந்தால் இன்னும் நல்லது. தன்னிச்சையாகவும் எடுத்துக்கலாம்.
எந்த மாதிரியான அளவுகளில் நீங்கள் எடுக்க?
மாத்திரை வந்து ஒரு மாதத்துக்கு 60 கேப்சூல், காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று. ஸோ அதை வந்து ரெண்டு வடிவமாக தர்றோம். மற்றவங்களும் ஈஸியாக அதை கன்சியூம் பண்ணணுங்கிறதுக்காக 30 15 நாள் கேப்சூலாக 780 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ அவங்க எடுத்து பார்த்து ஏன் இதை ரெண்டாக ஆக்குறோம், ஒரே இதாக வந்து 1500ன்னு விற்றா லாபம் தானே அப்படிங்கிறத விட அதை எடுக்கக்கூடிய அந்த மாத்திரையை எடுக்கக்கூடியவங்க அவங்களுடைய திருப்தியான ஆட்டோமேட்டிக்காக அவங்க போய் வாங்குவாங்க. திருப்தி இல்லைன்னா போய் வாங்க மாட்டாங்க. ப்ராடக்டில் அந்த டயாபூஸ்டரில் உண்மையான ஒரு சக்தி இருக்கிறதுனால நாங்கள் பிரிச்சே கொடுக்குறோம். யார் எப்படி வேணாலும் எடுத்துக்கிறோன்ட்டு.
எங்கே அவைலபிளாக இருக்குது சார்?
ஆல்.